கருப்பு ஒலிவ் பார்த்துருக்கிறீங்களா யாராவது? இதுதான் கருப்பு ஒலிவ். ஒலிவ் வகையில் கருப்பு நிறத்தில் இருக்கிற ஒலிவ் இது. இந்த ஒலிவ் வந்து அஹ், பச்சை நிறத்துலையும் இருக்கும், கருப்பு நிறத்துலையும் இருக்கும். கிட்டத்தட்ட எங்களோட நாவல் பழம் மாதிரி இருக்கும். ஆனால் இதை நாங்கள் சாப்பிட்டோமோ செத்துடுவோம். விஷத்தை விட பயங்கர மோசமாக இருக்கும் இந்த ஒலிவ் காயின்ற ருசி. அப்படி ஒரு விஷம் சாப்பிட்டால் எப்படி இருக்குமோ அதை விட மோசமாக இருக்கும் இந்த ஒலிவ் காயின்ற ருசி. ஒரு காலம் நீங்கள் ஒலிவ் காயை அப்படியே பிடுங்கி சாப்பிட்றாதீங்கோ. நான் ஒரு முறை தெரியாமல் சாப்பிட்டு கிட்டத்தட்ட சாக கிடந்தன்ற அளவுக்கு தான் அந்த வாய் கசப்பு இருந்தது. இது ஃபுல்லாக காய்ச்சி கிடக்குது. இனி இதை என்னென்னு பயன்படுத்த போயினோம்னு எனக்கு தெரியல. பச்சை ஒலிவ், அஹ், கருப்பு ஒலிவ் ரெண்டையும் சாப்பாட்டுக்கு பயன்படுத்துறது. பட் அதை பதப்படுத்தி தான் பயன்படுத்துறது. ஒரு காலம் பதப்படுத்தாமல் பயன்படுத்தவே கூடாது. பார்க்க எங்களுடைய நாவல் பழம் மாதிரி இருந்தாலும் இதை சாப்பிடவே கூடாது. அதாவது பச்சையாக சாப்பிடவே கூடாது. இதை நிறைய பதப்படுத்தி, நிறைய வேலைப்பாடு இருக்குது, பதப்படுத்துறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. அதுக்கு பிறகு தான் சாப்பிடலாம். யாராவது இப்படி ஒளிவை நேரடியாக பதப்படுத்தாமல் சாப்பிட்டு என்ன போல கஷ்டப்பட்டாக்கள் இருக்கிறீங்களா? இருந்தால் சொல்லுங்க.